பழையகோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க? விலை நிலவரம்?
மூணு மாடு கொண்டு வந்திருக்காங்க.
சரிங்க.
ரெண்டு மாடு தவிர இந்த பெரிய மாடு ரெண்டு, இந்த கிடேரி ரெண்டு புள்ளி கிடேரி கண்ணு கிடேரி கண்ணு நேற்று காலையில் போட்டது கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்கண்ணா. என்ன விலை சொல்கிறீங்க அது?
நான் ஐம்பத்தஞ்சு ரூபா இந்த கிடேரி ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்க.
சரிங்க.
ஐம்பது ரூபாய்க்கு மேலே கிழங்கு கீழே ஆகாதுன்னு விலை சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஓகேங்க.
நேரம் ரெண்டு லிட்டர் பால் எடுக்கலாம்.
ஆ.
இந்த மாடு கண்ணு காலை கண்ணுங்க.
சரிங்க.
இந்த பாருங்க, இது முந்தா நாள் போடுற அந்த அந்த இளங்கண்ணுங்க.
ஆ, காளைக்கண்ணுங்களா?
காலை கண்ணு முந்தா ஒரு நாள் முன்னாடி போட்டுதுங்க.
சரிங்க. நாள் கண்ணு ஏனுங்கண்ணா?
ஆமாங்க,
சரிங்க. இந்த மாட்டோட சரிங்கண்ணா.
ஃபைனல் அறுபது ரூபா சொன்னாங்க. ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்டுருக்காங்க கோடிக்காரரு.
சரிங்க.
ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து அனுசரிச்சு விட்ருவேன்.
சரிங்க.
அது ரெண்டாயிரத்துங்க.
சரிங்கண்ணா.
கண்ணு கா அது கிடையாது கண்ணு. இந்த பாருங்க, இந்த கண்ணு அந்த பெரிய அந்த மாட்டு இந்த கண்ணு கிடையாது கண்ணு.
சரிங்க. ஓகே. இது என்ன விலைண்ணா?
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
சரிங்கண்ணா.
அதுன்னா யாரும் கேட்கல. முதல்ல வந்து அறுபது உடச்சு சொன்னாங்க.
சரிங்க.
அப்புறம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
அது மூணு ரெண்டரை பால் வருங்க.
சரிங்க.
இதுவும் அதே மாதிரி ரெண்டரை அஞ்சு லிட்டர் எடுக்கலாம்.
சரிங்க.
இன்னும் தோட்டத்தில் ஒரு பத்து எட்டு ஒம்பது மாடு இருக்குதுங்க.
சரிங்க.
அதாவது முப்பத்தஞ்சு நாற்பது இந்த மாதிரி சிறு கிடையாது தோட்டத்தில் நிற்கிது.
சரிங்க.
மாடு தேவைப்படுறவங்க நம்ம தோட்டத்துக்கு வந்தாங்கன்னா வெளி மாவட்டத்துக்கு கொடுக்குறத அனுசரித்து கொடுக்கணுங்க.
ம். சரிங்க.
ஆறு நாலு மாடு அஞ்சு மாடு வெளி மாவட்டம் போயிட்டு இருக்குதுங்க.
ஓ.
மாடு தேவைப்படுறவங்க நம்ம செல் நம்பரை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள்.
செல் நம்பர் சொல்லிடுறீங்களா?
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு இருபத்தஞ்சுங்க எழுபத்தேழு தொண்ணூற்றேழு.
தொண்ணூற்றி ஒன்பது எழுபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு.
தங்கவேல் மணியனூர், நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் மணியனூர்.
சரிங்க.
திருச்செங்கோட்டிலேருந்து தக்க வந்தால் பரமத்தி வேலூர் வட்டம் பத்தாவது கிலோமீட்டர் நம்ம தோட்டங்க.
சரி சரி.
ஆ
நன்றிங்க.
ஆ வணக்கங்க.
அங்கே ம் அங்கே கொடுக்குறாங்க பாருங்க, சுண்டல் கொடுப்பாங்களா?
தெரியுதே.
ஓகேவா? ஓகே. அதுக்காக மாறுதா? மாறுறது இல்லைங்க.
கன்னுக்குட்டி தூங்குது.
கேட்டால் அதுக்கப்புறம் வேலை சொல்கிறேன். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஒன்று. சேவூர்.
ஆமாங்க.
சேவூர் எங்கேங்கண்ணா இருக்கு?
சேவூர் பக்கத்தில் வந்து கிராமம் கூட்டப்பள்ளின்னு சொல்லிட்டுங்க, ஒரு அஞ்சு கிலோமீட்டர்.
கூட்டப்பள்ளி,
ஆமாங்க.
திருப்பூர் சேவூராங்கண்ணா.
ஆ, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்.
திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஆமாங்க.
பெரிய சேவூர். அங்கே கோபுரம்.
அதான் அவினாசிலேருந்து நம்ம கோபி ரூட்டு, அவினாசி டு கோபி ரூட்டுங்க. அவினாசிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க வச்சுங்களேன்.
சரி சரி சரி. இது மாடு எப்படிங்கண்ணா? இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா இந்த கன்று?
இது மூணாம் நேற்று மாடுங்க.
மூணு. சரிங்க.
ஆமாங்க.
இது காளைக்கண்ணுங்களா இல்லை கிடாரி கண்ணுங்களா?
காலக்கண்ணுங்க.
காளைக்கண்ணுங்களா? கன்று போட்டு எத்தனை நாளுங்கண்ணா?
போட்டு பத்து நாள் ஆச்சுங்க இன்னைக்கு.
பத்து நாள் ஆச்சு.
ஆமாங்க.
இது பால் எவ்வளோங்கண்ணா கொடுத்துட்ருக்கு?
பால் ஒரு மூன்றரை மூன்றரை கறக்கலைங்க.
மூன்றரை மூன்றரை கறக்குங்க.
நான் கண்ணுக்கு போகிறோம்.
சரி. இது என்ன விலைன்னா கொடுக்குற மாதிரி இருக்குங்கண்ணா?
நான் ஐம்பது ரூபா சொன்னேங்க, நாற்பது ரூபாய் கேட்டுக்கிறேங்க.
சரிங்க. சரி, ஒன்று பண்ண வந்தால் கொடுத்துட்றாங்க.
கொஞ்சம் முன்ன பண்ண வந்தால் கொடுத்துடலாங்க. ஆமாங்க.
நம்ம பேருங்கண்ணா?
மாணிக்கம்.
மாணிக்கம். அப்படியே நம்ம contact number four six.
Four six.
என்ன ஃபஸ்ட்டுன்னு சொல்லு.
நம்மளுக்கு கொஞ்சம் இது இல்லாத மாதிரி இருக்குதுங்கண்ணா.
இல்லை, நார்மலாக இருக்குங்க.
சரி,
நார்மலாக நாட்டு மாட்டுக்கு என்ன அந்த அளவுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் ஹைட் தெரியுங்க.
கண்ணுக்கு நல்லாவே தெரியுது.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் அதுக்கு இதாக
அதுக்கு
இந்த மாதிரி என்ன விலைன்னு கொடுக்குற மாதிரி இருக்குதுங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்லுவாங்க. இது இப்போ செனைங்களா?
இல்லை, கறவை கண்ணு.
கறவை கண்ணு இங்கே இருக்கு.
கண்ணு கெடாரு கெடாரு.
இது கிடாரிங்களா காளைங்களா? கண்ணு போட்டு எத்தனை நாளுங்க?
இருபத்தி ரெண்டாச்சுங்க.
இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. இப்போ நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறீங்க. இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
ம், ஆமாம்.
அது தலையீத்து.
தலையை தலையுதுங்க.
தலையீத்து நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
பெருந்தொழுவுக்கு பக்கத்துல கண்டிங்க கோயில்.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ, இந்த வழிதான்.
மருதரையன் மலை.
ஆமாங்க, போகிற வழியிலேயே முன்னாலேயே கண்டிங்க கோயில்.
இந்த ஊரே வந்து
இது பால் எவ்வளோங்கண்ணா கொடுத்துட்ருக்கீங்க?
கண்டுபிடி.
ரெண்டு ரெண்டு லிட்டர் கறக்கலாம் நேரம்.
ரெண்டு லிட்டர் நேரத்துக்கு ரெண்டு லிட்டர். கண்ணுக்கு போவாங்களாங்கண்ணா எப்படிங்கண்ணா?
ஆமாம், கண்டிப்பாக.
கண்ணுக்கு போகும்.
அப்படியே நம்ம ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களாங்கண்ணா?
ம் nine eight four two seven
சரிங்க. Nine eight four two seven one five four six nine.
one five four six nine.
நம்ம பேருங்கண்ணா?
Kumar.
Kumar. நம்ம விவசாயி இல்லைங்களா?
விவசாயி.
கண்டி
விரட்டாத சுஜன்.
சும்மா தொட்டு பாரு, தொட்டு பாரு, ஒன்றும் பண்ணாது.
நல்லா முடி பொசு பொசு பொசுன்னு இருக்குதுங்க. கண்ணு மாடு இருக்குது, செவலை. இதுவும் நல்லா மினுமினுன்னு இருக்குதுங்க கண்ணு குட்டி. கல்லாக்குளம் எங்கே இருக்குதுங்கண்ணா அது? பெருந்துறையிலிருந்து
பொடிச்சாங்கண்ணா, பல் பொடிச்சா.
போகிறத பார்த்துட்டு நம்பர் சொல்லிடுறேங்க. Phone number
என்ன சொல்றீங்க?
வேண்டாம்.
இல்லை, இதோட க.
காலை சவலை காலை. வாரம் பழையகோட்டை நாட்டு மாட்டு சாவணிக்கு எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
இந்த வாரம் பழைய கோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மயில மாடு கொண்டாந்து கிடாரிக்கனோட அப்புறம் வந்ததையும் கொடுத்தாச்சுங்க.
சரிங்க.
ஐம்பத்தையாயிரத்துக்கு கொடுத்தாச்சு.
சரி.
இந்த கிடாரி இங்கே வாங்கணும், இன்னும் பல் போடலிங்க.
சரிங்க.
மூணு மாதம் சென்னை கேரண்டின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க.
டாக்டர் வராரு, இன்னும் செக் பண்ணலிங்க.
சரிங்க.
இருந்தாலும் இல்லைனாலும் கிடாரி நல்ல கிடாரி, சரி வாங்கலான்னு வாங்கிட்டுங்க.
சரிங்க.
பொங்கலுக்கு இந்த மாதிரி கிடாரி தான் நிறைய கேட்குறாங்க.
சரிங்க.
இந்த மாதிரி தரத்தில் நம்மகிட்ட ஒரு இதோட இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸ்லையும் இருக்குதுங்க. ஒரு பத்து கிடாரி நல்ல கிடாரி, இது மாதிரி கொம்பு தலையில் இந்த மாதிரி ஒரு லட்சணத்தில் வச்சுருக்குறேங்க.
சரிங்க.
அப்புறம் சரி கொஞ்சம் பெருசாக கேட்குறவங்களுக்கு இது கொடுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கினுங்க.
சரி.
இந்த கிடாரி நம்ம அனுசரித்து கேட்டால் கொடுக்கலாமுங்க. இல்லை நமக்கு ஏதாவது தேவைப்படுறவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா நம்ம அங்கேயும் மாடு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்காக வேண்டி ரெண்டு பல்லு நாலு பல்லு நல்ல கிடாரி கண்ணோட ரெண்டா நீத்தோட சென மாடு கண்ணு மாடு ஈத்து மாடு எல்லாமே நல்ல மாடாக கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்குறேங்க.
சரி. சரிங்க. சரி. சரிங்க.
நம்ம அதாவது இப்போ நல்ல மாடாக வேணும்னு தேவைப்படுறீங்க.
சரி.
இப்போ என் பேர் பார்த்தீங்கன்னா ரமேஷுங்க. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சிறுமலசி கிராமங்க.
சரி.
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight zero seven double two nine double seven three ஜீரோங்க. இது வாட்ஸ்அப் நம்பருங்க.
சரி.
இன்னொரு contact number nine double four five nine five nine seven three சிக்ஸுங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பிச்சி வைக்கலாங்க.
சரி.
இல்லை நேரில் வந்து பார்த்து தேர்வு பண்ணி வாங்குறதுனால நேரில் வந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. ஏன்னா மாடுகள் நம்மகிட்ட நிறைய இருக்குது.
சரி. சரி.
வந்து பார்த்தாங்கன்னா இப்போ கன்று வேணும்னு வரைக்கும் மாடு வாங்குறாங்க, மாடு வேணும்னு வரைக்கும் கூட வந்து ஒரு கன்று வாங்குறாங்க. அந்த மாதிரி எது பிடிக்குதோ அதை பார்த்து வாங்கிக்கலாமுங்க.
ஓகே.
வந்தால் நம்ம ஊர் கடுத்தால எதுவுமே கன்று மாடு சென மாடு எல்லாம் நிறைய இருக்குங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி மாடு இருக்குங்க எப்பவுமே. வந்து நேரில் பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க.
ஓகே.
தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடலாங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
எனது வீடியோ இல்லை.
ஏய்.